ஈழத்தமிழினமே பெருமை கொள்ளக்கூடிய ஒரு அறிமுகம் ஒன்று நேற்று சர்வதேச அரங்கில் அரங்கேறியிருக்கின்றது. உலகின் மிக பெரும் கிரிக்கெட் லீக்கான IPL தொடரின் நடப்பாண்டுக்கான போட்டிகளில் நேற்று லக்னோ மற்றும் சன்ரைசஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் களமிறங்கியிருக்கின்றார் சன்ரைசஸ் அணி சார்பாக நம்மவர் வியாஸ்காந்த். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வியாஸ்காந்த் இதுவரை இலங்கை தேசிய அணிக்காக எந்த ஒரு போட்டிகளிலும் விளையாடியிராத நிலையில் அவருடைய மிக பெரும் அறிமுகம் இடம்பெற்றிருக்கின்றது. பலருடைய கனவு, பலருடைய நேர்த்தி, பலருடைய விருப்பம் எல்லாவற்றையும் நிறைவேற்றியிருக்கின்றார் வியாஸ்காந்த். நாங்கள் நேற்றைய காணொலியில் எதிர்வு கூறியதைப் போலவே அவருடைய அந்த மிக பெரும் எதிர்பார்ப்புக்குரிய அறிமுகம் நிகழ்ந்திருக்கின்றது. அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். நான் வரோதியன், இது Varo's View. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உபாதைக்குள்ளாகி இருந்த இலங்கை அணியுடைய சுழல் பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்கக்கு பதிலாக சன்ரைசஸ் ஹைதராபாத் அணிக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார் வியாஸ்காந்த். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியினுடைய முன்னாள் வீரர். அதே போல LPL போட்டிகளில் ஜெப்னா ஸ்டாலியன், பின்னர் ஜெப்னா கிங்ஸ் அணியை பிரதித்துவப்படுத்திய வீரர். அது மட்டுமில்லாமல் சர்வதேச ரீதியில் லீக் போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய வியாஸ்காந்த் சன்ரைசர்ஸுடன் ஒப்பந்தமாகியிருந்தார். அவருடைய ஒப்பந்தம், அதற்கான காரணங்கள் குறித்தெல்லாம் முன்னைய காணொலிகளில் பார்த்திருக்கின்றோம். எனவே நேற்று அவர் களமிறங்குவார், முதன் முதலில் தன்னுடைய IPL அறிமுகத்தை பெறுவார் என்கின்ற அந்த செய்தி நேற்று பகலே எனக்கு கிடைத்திருந்த போதும் சற்று சந்தேகமாகத்தான் இருந்தது. ஏனெனில் விளையாடும் அந்த பிளேயிங் கண்டிஷன் என்பது மிக முக்கிய செல்வாக்கு செலுத்தும். சில வேளைகளில் அவர் விளையாட முடியாமலும் போகலாம் என்கின்ற ரீதியில் ஒரு சந்தேக கண்ணோட்டத்துடன் அந்த செய்தியை பகிர்ந்திருந்தேன். ஆனாலும் நாங்கள் எல்லோருமே எதிர்பார்த்திருந்தது போல, நாங்கள் எல்லோருமே காத்திருந்தது போல அந்த அறிமுகம் அவருக்கு சர்வதேச அரங்கில் கிடைத்திருந்தது. IPL போட்டிகளில் அவர் நேற்று தன்னுடைய அறிமுகத்தை பெற்றிருந்தார். லக்னோ அணியுடனான நேற்றைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு முதலில் களத்தடுப்பு கிடைத்திருந்தது. அதற்கமைவாக மிகவும் சிறப்பாகவே சன்ரைசர்ஸ் அணி விளையாடியிருந்தது. ஆரம்ப ஓவர்களை வீசிய புவனேஷ்குமாருடைய அசத்தலான அந்த ஓட்ட மட்டுப்படுத்தல்களுடன் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஒரு வலுவான நிலையில் இருந்த நிலையில் வியாஸ்காந்த் பந்து வீச அழைக்கப்பட்டிருந்தார். அவருடைய முதலாவது ஓவரில் வெறும் 3 ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்திருந்தார். தொடர்ச்சியாக அவர் 3 ஓவர்களை வீசி ஒரு சின்ன பிரேக்குக்கு பின்பதாக தனது 4வது ஓவரை வீசியிருந்தார். 4வது ஓவரில் மட்டுமே அவருக்கு சற்று அடி விழுந்திருந்தது. 2 பவுண்டரிகள், ஒரு சிக்ஸர்கள் பெறப்பட்டிருந்தது. இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு விடயம், வியாஸ்காந்த் இதற்கு முன்பதாக இன்டர்நேஷனல் லீக் 2020 போட்டி, அதாவது துபாயில் இடம்பெற்ற அந்த 2020 போட்டியில் விளையாடியிருந்தார் மும்பை இந்தியன் எமிரேட்ஸ் அணிக்காக. எனவே அந்த அணியினுடைய தலைவராக இருந்தவர் நிக்கோலஸ் பூரான். அவர் நேற்றைய லக்னோ அணியில் லக்னோ அணிக்காக களமிறங்கியிருந்தார். அவருடைய துடுப்பு மூலமே ஒரு சிக்ஸர், ஒரு பவுண்டரி கிடைத்திருந்தது. அதை தாண்டி தான் வீசிய அந்த 4 ஓவர்களில் ஒரு சில பந்துகளை தவிர மிகுதி எல்லா பந்துகளையும் மிகவும் நேர்த்தியாக வீசியிருந்தார் வியாஸ்காந்த் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கணத்தில் கொமெண்ட்ரி பாக்ஸில் இருந்த வர்ணனையாளர்கள் மிக சிறந்த ஒரு அறிமுகத்தையும் வியாஸ்காந்துக்கு கொடுத்திருந்தார்கள். இலங்கை வீரர், அதுவும் யாழ்ப்பாண வீரர் ஒருவர் முதல் தடவையாக இவ்வாறான ஒரு மிக பெரும் லீக் போட்டி ஒன்றில் களமிறங்குகின்றார் என்கின்ற விடயத்தையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் வியாஸ்காந்தனுடைய தந்தையாருடைய பேர் விஜயகாந்த், விஜயகாந்தனுடைய பேரில் இந்தியாவினுடைய மறைந்த மிக பெரும் ஆக்டர் விஜயகாந்த் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஒப்பீடுகளை எல்லாம் அவர்கள் அந்த வர்ணனையிலும் தெரிவித்திருந்தது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம். சரி, வியாஸ்காந்தனுடைய நேற்றைய பெறுபேறுகளை பார்த்தால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், லக்னோ அணி மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்த நிலையில் தான் வியாஸ்காந்த் பந்து வீச அழைக்கப்பட்டிருந்தார். ஒருவேளை லக்னோ அணி அடித்தாடி கொண்டிருக்கும் போது வியாஸ்காந்துக்கு அந்த ஓவர்கள் கிடைத்திருந்தால் வியாஸ்காந்தனுடைய இன்னும் ஒரு பக்கத்தையும் பார்த்திருக்கலாம், அல்லது வியாஸ்காந்த் எவ்வளவு ஒரு சவாலாக அதை எடுத்துக்கொண்டிருப்பார் என்றதை பார்த்திருக்கலாம். ஆனால் நேற்று அவருக்கு சவால் குறைவு என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் அங்கு அடித்தாட வேண்டிய நிர்பந்தத்தை தாண்டி கொஞ்சம் நின்று பிடிக்க வேண்டிய தேவை துடுப்பாட்ட வீரர்களுக்கு இருந்திருந்தது. எனவே சற்று மெதுவாகவே வியாஸ்காந்தனுடைய பந்தை அவர்கள் கையாண்டார்கள். ஆனாலும் வியாஸ்காந்த் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். 4 ஓவர்களில் அவரால் எந்த ஒரு விக்கெட்டுகளையும் கைப்பற்ற முடிந்திருக்கவில்லை நேற்றைய போட்டியில். அடுத்த சந்தர்ப்பம் அமைந்தால் விக்கெட்டுகளையும் வீழ்த்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக நேற்றைய போட்டி முடிவடைந்ததன் பின்பதாக உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும் ஒரு மிக பெரும் சேஸ் ஒன்றை செய்திருந்தது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. 9.4 ஓவர்களில் லக்னோவுடைய வெற்றி இலக்கை அவர்கள் இலகுவாக டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர் அடித்தாடி நொறுக்கி தள்ளியிருந்தார்கள் என்றுதான் கூற வேண்டும். மிக பெரும் இமாலய இலக்கை 9.4 ஓவர்களில் அவர்கள் மிக இலகுவாக வென்றிருந்தார்கள் என்று தான் கூற வேண்டும். எனவே இப்பொழுது கொஞ்சம் பிரகாசமாக இருக்கின்றது சன்ரைசர்ஸினுடைய பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பு. அடுத்த போட்டிகளும் நிச்சயமாக செல்வாக்கு செலுத்தும். எனவே தொடர்ந்து வியாஸ்காந்துக்கு அடுத்தடுத்த போட்டிகளிலும் விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் அமையப் போகின்றதா, அமைந்தால் அவர் எவ்வாறு சிறப்பாக செயற்படுவார் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அந்த நேற்றைய நாளுக்கு பின்பாக சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இது ஒரு மிக பெரும் விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. எல்லோரும் கொண்டாடுகின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாரபட்சமின்றி இலங்கையை சேர்ந்த அனைவரும் கொண்டாடுகின்றார்கள். குறிப்பாக ஈழத்தமிழர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஏறக்குறைய 50-55 வருடங்களுக்கு முன்பதாக சிலோன் கிரிக்கெட்டில் ஆதிக்கம் செலுத்தியவர்கள் அல்லது முன்னணி வீரர்களாக விளங்கியவர்கள் யாழ்ப்பாண தமிழர்கள் என்கின்ற வரலாறு இருக்கின்றது. அதன் பின்பதாக இந்த போர் சென்ற மண்ணிலிருந்து ஒரு வசந்தமாக புறப்பட்டிருக்கின்றார் வியாஸ்காந்த். அவருடைய பெறுபர்கள் LPL தொடரிலிருந்து இன்று வரை அவரை ஒவ்வொரு போட்டிகளும் அவரை புடம் போட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கேற்றவாறு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார். எனவே அப்படியான வியாஸ்காந்துக்கு இந்த வாய்ப்பு அமைந்ததொன்றும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனாலும் அதை தாண்டி அவருக்கான அந்த திறமையையும் தாண்டி கிடைத்த அதிர்ஷ்டம், அவருக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு என்பது நிச்சயமாக சன்ரைசஸ் ஹைதராபாத் அணிக்கு அனைத்து ஈழத்தமிழர்களும் நன்றி கூற வேண்டும். ஒரு வாய்ப்பை வழங்கினால்தான் அவரால் அங்கு பிரகாசித்திருக்க முடியும். இல்லாவிட்டால் இவர் சப்ஸ்டிடியூட்டாகவே இந்த தொடர் முழுவதும் இருந்துவிட்டு வந்துவிடுவார். எனவே அங்கு முத்தையா முரளிதரன் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராகவும் இருக்கின்றார். எல்லோருடைய செல்வாக்கும் அங்கு இருக்கின்றது. அந்த வாய்ப்பு நாங்கள் எல்லோருமே பெருமைப்படக்கூடிய வாய்ப்பை வழங்கிய சன்ரைசர்ஸ் நிர்வாகத்துக்கு நிச்சயமாக ஒரு நன்றிகளை நாங்கள் எல்லோருமே தெரிவித்தாக வேண்டும். வியாஸ்காந்தனுடைய வெற்றி என்பது எங்களுடைய வெற்றி. வியாஸ்காந்தனுடைய கனவுகளை நோக்கி அவர் செல்லும் போது இங்கு பல இளைஞர்கள் தங்கள் கனவுகளை நனவுகளாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஏனெனில் போருக்கு பின்பதாக யாழ்ப்பாண அல்லது வடக்கு இளைஞர் சமூகம் என்பது ஒரு பாரிய நெருக்கடியை சந்தித்திருக்கின்றது. குறிப்பாக போதை பழக்கம், போதை பொருட்களுடைய பாவனை என்பது இந்த இளைஞர்களை நோக்கியதாக இருக்கின்றது. அவர்கள் மிக மோசமாக பலரும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில் இன்றும் ஒரு வீக்கெண்டாக இருக்கலாம் அல்லது சாதாரணமாக தங்களுக்கு கிடைக்கும் ஓய்வாக இருக்கலாம், ஒரு கிரிக்கெட் பேட்டுடன் மைதானத்தை நோக்கி செல்லக்கூடிய பல இளைஞர்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் எல்லோருடைய கனவுகளையும் சுமந்ததாக வியாஸ்காந்த் என்கின்ற அந்த உருவம் இருக்கின்றது. எனவே வியாஸ்காந்தை பின்தொடரக்கூடிய சாதாரணமாக பாடசாலை பையங்களாக இருக்கும்போது தங்கள் பாடசாலையினுடைய பிக் மேட்சுகளில் விளையாட வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் பல இளைஞர்கள் உந்தப்பட்டு வருவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சிறுவர்களாக இருந்து அவர்கள் வளர்வதை பார்த்திருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இன்று அவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் இந்த பாடசாலை மட்டத்துடன் நிறுத்திவிட முடியாது. நாங்கள் தேசிய அணியிலும் விளையாடலாம், அதை தாண்டி சர்வதேச ரீதியிலும் விளையாடலாம், IPL வரை நாங்கள் செல்லலாம் என்கின்ற அந்த ஒரு மிக பெரும் கனவு இருக்கின்றது, மிக பெரும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதையெல்லாம் தங்களால் முடியும் என்று ஒரு நம்பிக்கையுடன் இவர்கள் அதை நோக்கி நகரக்கூடிய பாதைகள் இருக்கின்றது. எனவே நிச்சயமாக வியாஸ்காந்தனுடைய வருகை, அவருடைய பெறுபேறுகள் எல்லாமே நிச்சயமாக செல்வாக்கு செலுத்தும். இது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையர்களுக்கே இது ஒரு மிக பெரும் முன்னுதாரணம். IPL போட்டிகளை பொறுத்தவரையில் கடந்த சில முன்பு 10 வருடங்களுக்கு முன்பதாக அது சங்கா மகேலா இருந்த காலங்களில் அணிக்கு ஒரு இலங்கை வீரராவது விளையாடி கொண்டிருந்தார். டில்சானாக இருக்கலாம், பலரும் விளையாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் அண்மைய வருடங்களில் வந்து இந்த இலங்கை வீரர்கள் புறக்கணிக்கப்படும் சந்தர்ப்பங்கள் அல்லது அவர்கள் ஏலம் போகாமல் விடும் சந்தர்ப்பங்கள் என்பது எல்லாம் அதிகரித்திருக்கின்றது. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில வீரர்களே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சீசனை எடுத்தால் கூட உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சென்னையில் 2 வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்காக துஷ்மந்த சமீரா விளையாடி இருந்தார் ஒரு போட்டியில். அதை தாண்டி இன்ஜர்டாகி வெளியேறியிருந்தார் வனிந்து ஹசரங்க. இதை தாண்டி யாருமே இல்லை. அப்படி இருக்கும் நிலையில்தான் வியாஸ்காந்துக்கான அறிமுகம் கிடைத்திருக்கின்றது, அவர் விளையாடி இருக்கின்றார். எனவே இனிவரும் காலங்களில் தேசிய அணியில் பிரகாசிக்க வேண்டும் என்கின்ற தேவையையும் தாண்டி சரியான பருவர்களை வெளிப்படுத்தி சரியான பாதைகள் ஊடாக சென்று சேர்ந்தால் நிச்சயமாக IPL வரை அவர்களால் விளையாட முடியும். ஏனெனில் வியாஸ்காந்தை பொறுத்தவரையில் அவர் பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் விளையாடி கொண்டிருக்கின்றார், இன்டர்நேஷனல் லீக்கில் விளையாடி கொண்டிருக்கின்றார், இப்பொழுது IPL-இலும் நுழைந்திருக்கின்றார். இனி அவருக்கு இருக்கக்கூடியது இன்னும் ஒரு பெரிய லீக் என்று பார்த்தால் அது பிக் பேஷ் ஆஸ்திரேலியாவில் இடம்பெறும். அதில் கூட அவருக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கின்றது. நிச்சயமாக அதில் கூட அவர் விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இதை தாண்டி எல்லோரும் எதிர்பார்ப்பது நாட்டுக்காக விளையாடுவது. இலங்கை அணியில் அவர் விளையாடுவாரா? இம்முறை அவர் உலக கிண்ணத்துக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனாலும் அவருக்கு விளையாடக்கூடிய பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைக்குமா என்பது சந்தேகம். சில வேளைகளில் கிடைக்கலாம், கிடைக்காவிட்டாலும் கூட பரவாயில்லை. அவர் தன்னை மேம்படுத்திக் கொண்டு அவருக்கு இப்பொழுது 22 வயது தான் ஆகின்றது. எனவே நிச்சயமாக அவர் ஒரு நாள் இலங்கை தேசிய அணிக்காக தேசிய அணித்தலைவரின் கீழ் அவர் நிச்சயம் விளையாடுவார் என்கின்ற நம்பிக்கை எல்லோரிடமும் இருக்கின்றது. அதை நோக்கிய பயணத்தை தான் வியாஸ்காந்த் மேற்கொண்டிருக்கின்றார். அவருடைய பயணம் எல்லாவற்றுக்கும் கை கொடுப்பதற்கும் பலர் காத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அவரை முன்மாதிரியாக வைத்து முன்னேறுவதற்கு பல இளைஞர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இவை எல்லாவற்றுக்கும் வழி பிறக்க வேண்டும், வழி கிடைக்க வேண்டும். திறமை முதலில் முக்கியம். அதை தாண்டி அதிர்ஷ்டம், நேரம் என்கின்ற இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. அது அமைந்தால் நிச்சயமாக பலரும் வெற்றி பெறுவார்கள். இந்த போருக்கு பின்பதான எங்கள் சூழலில் நாங்கள் ஈழத்தமிழர்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றது. அதில் முக்கியமாக கல்வியும் விளையாட்டும் இருக்கின்றது. அதில் போனால் நாங்கள் உலகளாவிய கவனத்தை பெறலாம், உலகளாவிய ரீதியில் சாதனைகளை படைக்கலாம், வெற்றி ஈட்டலாம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.